ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நான் வீடியோ என்ன போகிறோம்னா 13/8/2024க்கான கேரளா லாட்ரி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 12/8/2024க்கான கேரளா லாட்ரி கெஸ்ஸிங்கில் நான் வின் 782 தான் குழுக்கள் நம்பர் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கோம். அதே போல் நேற்றைக்கான ரிசல்ட் அப்படிங்கிற பக்கம் 773. இந்த 773ல் நம்ம வந்து ஆல் போர்டு நேற்றைக்கான ஆல் போர்டு 7 இல்லாமல் ஆட்டம் இல்லாமல் வராதுன்னு சொல்லியிருந்தோம். சொன்னபடி நமக்கு வந்து 100% 7 வந்து நமக்கு பாஸ் ஆகிடுச்சு. டபுள் சி வந்துருச்சு. ஏபி ரெண்டு நம்பர் ரெண்டுக்கு பாஸ் ஆகிருக்கு. இரண்டு நம்பர் நமக்கு வந்து தரமான ஒரு வெற்றி வச்சுருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அதுபோல் இல்லாமல் இன்றைக்கு ஏ போர்டில் வரும்னு சொல்லியிருந்த இந்த 7 வந்து சொன்னபடி ஏ போர்டில் நமக்கு வந்து 7 வந்திருக்கு. இதுபோல் இல்லாமல் இனியும் தேதியில் தரமான ஒரு வெற்றி எடுத்து கொடுப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுனா 13/8/2024க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங்கில் ஸ்ரீ சக்தி 427 தான் கொடுக்குற நம்பர் தொடர்ச்சி வந்து வின் வந்துட்டுருக்கோம். அதுபோல் ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துடலாம். அது மாதிரி சேனல் மட்டும் புதுசாக வாட்ச் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டு ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் சொல்ல போகிறோம். என்னை பொறுத்தவரையும் ஆல் போர்டு என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் 9 நமக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு நம்பர் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். என்னோடய கெஸிங்கில் தரமான ஒரு நம்பர், அதாவது 9 நிச்சயம் வந்து ஆட்டத்தில் இருக்கும். இந்த 9 நமக்கு ஆல் போர்டு நிச்சயம் வந்து ஆட்டத்தில் கட்டாயம் வந்து வரும். இந்த 9 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கணிப்பில் 9 நிச்சயம் வந்து இன்றைக்கி ஆட்டத்தில் வந்து வரும். ரிப்ளேஸ்மெண்ட் நம்பர் 13/8/2024க்கான ஒரு பெஸ்ட்டு நம்பர் என்னோடய கணிப்பில் இதுதான். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அந்த 9 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். A board, B board, C board மூன்று போர்டுலேயும் வரக்கூடிய சிங்கிள் டிஜிட்டில் இரண்டு நம்பர் தான் சொல்ல போகிறோம். ஏ போர்டில் நான் சொல்லியிருந்த 9 ஏ போர்டில் தான் வரப்போகுது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 9 நமக்கு 90%. சப்போர்ட் நம்பர் நமக்கு வந்து 1, சப்போர்ட் நம்பர் 1 கொடுத்துருக்கோம். இந்த 9 வந்து வராத பட்சத்தில் நமக்கு வந்து 1 வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்கும். 90% 9, 80% 1 வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். பி போர்டில் 2 ரிப்ளேஸ்மெண்ட் ஆக வாய்ப்பு வந்து அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். அதே பி போர்டில் சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு 5 வேல்யூபிளான நம்பர் தான். பி போர்டில் 2 வராத பட்சத்தில் 5 இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டில் நமக்கு வந்து 4 இறங்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு நம்பர். 90% 4ம் 80% சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா 6. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் சி போர்டில் வரக்கூடிய நம்பரு. ஏ போர்டில் 9 1, பி போர்டில் 2 5, சி போர்டில் 4 6. உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் அதுதான். அடுத்து பார்த்தோம்னா பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் நம்பரை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸை பொறுத்தவரையிலும் 3 டிஜிட்டில் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படிங்கிறதுல 954, 954 ஒரு வேல்யூபிளான நம்பரு. அடுத்து 826, 826, 935, 746, 746, 746, 791. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 791, 281. இதான் என்னோடய கெஸிங்கில் பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர். 984, 935, 791, 726, 246, 281. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வெற்றியில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.